மோனிஷா அவர்கள் காதல் கதைகள் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்றி வருகிறார்.
Her Stories புத்தக அறிமுக விழாக்கு வரும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், நம்மளை ஒரு நிமிஷம் பேச விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இருந்தாலும் நம்மளும் ஆசையாக பக்கம் பக்கமாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். சரி விடுங்க. மதுமிதா தோழரோட தொகுப்பு நூல், இந்த நூலோட பேர் வந்து காதல் கதைகள் இல்லை, காதல் உணர்வின் பேரலைகள். அதுதான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு முதல் முதல்ல Her Stories ஓப்பன் இதில் போது அந்த ஆஃபீஸ் ஓப்பனிங்கில் தான் நான் மதுமிதா தோழரை பார்த்தா அவங்க எல்லார்கிட்டையும் வந்து இந்த காதல் கதை சிறுகதை தொகுப்பெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. என்கிட்டயும் கேட்டாங்க, நம்ம கிட்ட கேட்குறாங்க, நம்ம பக்கம் பக்கமாக எழுதி கொடுப்போம், நம்ம முந்நூறு பக்கத்துக்கு நான் தாண்டி நாவல் எழுதுனதே இல்லை. சரி ஓகே, சின்னதாக ஒரு கட்டுரை எழுதணும், அதுலேயும் சுய அனுபவத்துலேருந்து அந்த கட்டுரை எழுதணும்னா பார்த்துக்கங்களேன். நானும் தோண்டி எடுத்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காதல் அனுபவத்தை வந்து ஒரு சீக்ரெட் க்ரஷ் யார்கிட்டயுமே சொல்லலை, இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லலை, இப்போவும் இப்போவும் அந்த புக்குக்குள்ளே மட்டும்தான் அது இருக்கு. ஏன் என் தங்கச்சி கூட அதை படிக்கலை. அந்த மாதிரி ஒரு சீக்ரெட் க்ரஷ்ஷை நான் அதில் எழுதி கொடுத்தேன். உண்மையிலேயே அதுக்கு ம மதுமிதா தோழர் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ஏன்னா வந்து அதை சொல்லக்கூட முடியாத அளவுக்கு தான் நம்ம பெண்கள் நிலை இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து என்னன்னா, ஒருவேளை காதலை தோத்து குடிச்சிட்டு போதை அடிச்சுட்டு ஆண்கள் என்ன வேணா பண்ணலாம், ஆனா நம்ம காதல் செஞ்சோன்றது கூட தெரியக்கூடாத ஒரு நிலை இருக்கு. இப்போ என் தங்கச்சி சொன்ன மாதிரி ஒரு அனுபவம், அவளை வந்து பலியாட ஆக்குற கல்யாணம், அதாவது என்ன ஒரு சாதி மறுப்புல ஓடி போயிட்டா என் தங்கச்சியை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க அந்த பையனுக்கு. அப்போ எந்த அளவுக்கு அந்த சமூகம் இருக்கு, அந்த பய உணர்வு எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. நான் வந்து அந்த அந்த க்ரஷ்ஷை தாண்டி கூட போகவே இல்லை. அந்த கோட்டை கூட அவ்வளோதான், அந்த கோட்டை தாண்டி போயிட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதான் வச்சுதான் பாருன்ற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரியா ஸோ ஒரு சூழ்நிலையில, ஆனால் அதை சொல்றதுக்காவது அட்லீஸ்ட் அதை பகிர்ந்துக்கிறதுக்காக ஒரு இடம் கிடச்சிதான் நான் ஃபீல் பண்ணேன். அது Her Stories வந்து காதல் அப்படின்ற நூலில் வெளியிட்டிருக்காங்க. நன்றி, அதுக்கு முதல் நன்றி. அடுத்தது காதல் உணர்வின் பேரலைகள் சுருக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல இதில் வந்து நிறைய இருபத்தி நாலு நான் படித்தது பாதி, அவள் படித்தது பாதி, பாதி பாதி பிரிச்சுக்கிட்டோம். அதில் வந்து எனக்கு சில கதைகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த உணர்வின் பேரலைகள்ன்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை நான் வந்து அந்த கதைகளில் உணர்ந்தேன்னு சொல்லணும். ஒவ்வொரு கதையோட முடிவும் அந்த பேரலை மாதிரி நம்மளை புரட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இமோஷனாக, சிலது பெயின்ஃபுல்லாக, ஏமாற்றமாக, வருத்தமாக, சில நேரங்களில் ரொம்ப நெகிழ்ச்சியான எல்லா விதமான உணர்வுகளையும் கடத்தின இது. ரெண்டு நாளாக வந்து இந்த புத்தகத்தோடு நான் போராடிட்டு இருக்கேன். ஒவ்வொரு உணர்வையும் வந்து அந்த உணர்வுக்குள்ளே போய் போய் பார்க்குறேன். காதல்ன்ற உணர்வே நமக்கு இல்லை இல்லையா? ஆனால் இந்த கதைகளில் படிக்கும்போது அந்த ஏமாற்றத்தையும் தோல்வியும் அந்த நெகிழ்ச்சியும், கதையில் நான் கற்பனை பண்ணி நிறைய காதல் எழுதுவேன், அது வேற.
ஆனால் அதை வேறு ஒருத்தர் கண்ணோட்டத்துலேருந்து நம்ம பார்க்குறோம் இந்த சிறுகதையில். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வின் பேரலை இந்த கதைகளில் இருக்குது. அதில் ராஜலக்ஷ்மியோட ஒரு அவங்களோட கதைக்கு கீழே ஒரு வரி வருது, நான் அதை படிக்கணும்னு நினைக்கிறேன். ஓர் கையின் ஐவிரல்களும் ஒன்று போல் இல்லை, ஓர் மரத்தின் பழங்கள் எல்லாம் ஒன்று போல் சுவைப்பதில்லை, ஓர் வயிற்றில் உதித்த மாக்கள் ஒன்று போல் இல்லை, ஒவ்வொரு வீட்டின் வாசன்படியிலும் ஒன்று போல் இருப்பதில்லை. விதவிதமாய் பழங்கள், விதவிதமாய் மாக்கள், விதவிதமாய் வீடுகள், ஒவ்வொன்றிலும் ஓர் அன்பு இருக்கிறது. அதுவும் இவ்வுலகின் அச்சாணியாய் சுழல்கிறது. காதல் என்று சொல்லவும் வேண்டுமா? சிறு செய்கையில் சிறு வார்த்தையில் காட்டும் அக்கறையும் காதல் அல்லவோ? இந்த கதை வந்து ஒரு ரொம்ப பாசிட்டிவான கதை. ரெண்டு பெண்கள் கடலை பொறுக்க போகிறாங்க. அங்கே வந்து ரெண்டு பெண்களும் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஒரு பொறாமையாக நினச்சிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பட்டாளத்தில் வேலை செய்கிறாரு, ஒருத்தரோட புருஷன், இன்னொருத்தர் வந்து கூலி வேலை செய்கிறாரு. சே, அவளுக்கு பணத்தில் கஷ்டமே இல்லைன்னு இவன் நினச்சிக்கிறா. இவன் அவன் புருஷன் பரவாயில்ல கூடவே இருக்கான்னு அவன் நினச்சிக்கிறா. வீட்டுக்கு வரும்போது இவ ஹஸ்பண்ட் எல்லாம் ஹெல்ப் பண்ணி வச்சிருப்பான். அவள் வீட்டுக்கு வரும்போது அவள் ஹஸ்பண்ட் பன்னெண்டு மிஸ்டால் கொடுத்துருப்பான். ஸோ ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்த பிறகு என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, சே நமக்கு கிடைச்ச காதல் தான் பெஸ்ட்டுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் வெவ்வேறு விதமான வாழ்க்கை இல்லையா? எல்லாருக்குமே ஒரே மாதிரி காதல் அமையறதில்ல. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா காதலுமே அதுக்கான உரித்தான அழகை கொண்டதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து இந்த காதல் என்பது அப்படின்ற அந்த கதையில ராஜலட்சுமி ரொம்ப பாசிட்டிவா அழகா சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லா கதையும் பாசிட்டிவா இருந்தான்னு கேட்டா நான் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் டென்ஷன் தான் ஆயிட்டேன். ஒரு ஏமாற்றமும் வலியும் அதில் காதல் போதே அந்த வலி கடத்தப்படுது, அந்த காதலோடவே சேர்ந்து அந்த வலியும் கடத்தப்படுது. அதுல நான்சி ஒரு பள்ளி பருவ பெண்ணோட ஒரு காதல். அதுக்கப்புறம் அவள் அது அவன் சொல்லிட்டு இந்த அவள் அது அவன், அந்த அதுன்றது அமானுஷமா பூச்சியா இல்லை பல்லியா என்னன்னு அவங்க விவரிக்கவே இல்லை. ஆனா அந்த அவளும் அதுவும் அந்த வீட்டுல இருக்காங்க. அந்த தனிமை, அந்த தனிமைக்கு துணையா அவன் வருவான்னு அவள் காத்திருக்கிறா. அந்த கதையோட ஃபினிஷிங் வரைக்கும் ஃபைனலா அவள் அது கூடவே வாழ பழகிடுறா. அவன் வருவான், ஆனா கடைசியா அவன் திரும்பியும் வருகிறான். அந்த கதை எப்படி எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, சில நேரங்களில் அந்த தனிமைக்கு துணையா நம்ம ஒரு காதலை ஏதோ ஒன்று தேடுறோம்னு நினைக்கிறேன். நம்ம தனிமையா வாழ பழகிட்டோம். லப்பாட்டா லேடிஸ்ல ஒரு வசனம் வரும், தனிமை நீ அதிலே மாஸ்டர் பண்ணிட்டுனா உன்னை எவனுமே ஒண்ணுமே பண்ண முடியாது, எதையும் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு கதையை பற்றி சொல்லிடுறேன். மாபலி சௌமியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில் எனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னா, இந்த காதலெல்லாம் தாண்டி அவங்க எழுதின விதம் ரொம்ப பிடிச்சது. ஒரு ரைட்டராக நான் ரொம்ப கஷ்டப்படுற இடம் வசனங்களை எழுதுறது தான். அந்த வசனத்தை அந்த ஃப்ளோவில் கொண்டு போகிறது இருக்குல்ல, அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு அந்த கதை வந்து அந்த அடுத்தடுத்து அந்த வசனத்தில் அவ்வளோ அழகாக கடத்தியிருப்பாங்க. மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. யாருன்னா முன்னாள் காதலன், முன்னாள் காதலி, அந்த காதலனோட ஒய்ஃப்.
இந்த முன்னாள் காதலன் வந்து காதலி கிட்ட சொல்றான், நீ கல்யாணம் பண்ணிக்க, நீ தனியா இருக்காதுன்னு சொல்லிட்டு. இந்த கான்வர்சேஷன் ரொம்ப இமோஷ்னலாக போகுது. நான் அந்த கான்வர்சேஷனுக்குள்ளேயே நின்று அந்த கான்வர்சேஷனை ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ அழகாக அந்த கான்வர்சேஷனை எழுதியிருக்காங்க. அதில் ஒரு இடம் வருது, அவள் வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு அவனை பார்க்கறதுக்கு வருவான். முன்னாள் காதலனை பார்க்கறதுக்கு வருவான். அவன் தன்னோட ஒய்ஃபோட வந்து இறங்குவான். அப்போ வந்து அவன் கேட்பான், நீ இன்னும் என்ன நினச்சிட்டு தான் இருக்க, அதனால தான் நீ இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்பான். அது ஒரு அது ஒரு அட்டாக் மாதிரின்னு வச்சுக்கேன். அந்த பொண்ணு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டக் ஆகிட்டு ஒரு பதில் சொல்வான். அப்படி வீட்டிலிருந்து கிளம்பும் போது ஓடின நினைவுகளின் விளைவு தான் உனக்கு பிடிச்ச மாதிரி வந்தது. உன்னை திரும்பி பார்க்க வருதுன்ற ஒரு கொண்டாட்ட நாள் மாதிரி, தீபாவளி, பொங்கல், ஓணம் மாதிரி. ஓணம் அன்னைக்கு மாபலி ராஜா தன் நாட்டு மக்களை பார்க்க வரும்போது அவரது மனம் குளிர வேண்டி அவருக்கு பிடிச்ச மாதிரி புது ட்ரெஸ் போட்டு பூக்கோலம் போட்டு நல்ல ஸ்தீயா விருந்தா சாப்பிட்டு மக்கள் அவரை மகிழ்ப்பு மகிழ்ச்சி படுத்துவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட அது மாதிரி நீ தோற்ற நிலத்தை இழந்த ஒரு ராஜா, அந்த அரசன் திரும்ப தன் நிலத்தை தாண்டி போறப்பதான் வாழ்ந்த காலம் மாதிரியே நம் பூமி இருக்குன்னு நிம்மதி அடைய வேண்டி பிரஜை செய்திக்கிற வேஷம், அவ்வளவுதான். ஓணம் தீர்ந்ததும் அந்த வேஷம் இருக்காது அப்படின்னு சொல்லுவா. இந்த கதையோட பேரே மாபலி தான். அவன் மனைவி கேட்பான், அவன் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவான். அவளோட பதில், நான் உன்னை நினைச்சிட்டே இல்லைன்ற மாதிரி முகத்துல அடிச்ச மாதிரி சொன்னதை அவனால் தாங்க முடியாது. அதை அவன் திரும்பி போயிடுவான். அப்போ அவன் ஒய்ஃப் கேட்பா, மாபலி ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி கூடி வேஷம் போடுறதுக்கு பின்னாடி ராஜாவை மகிழ்விக்கணும்ன்ற பிரியம் தானே ஆதார காரணமா இருக்கு ரதி அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவ சொல்லுவான், ஆமா, ஆனா தினம் அந்த வேஷத்தை போட சொன்னா போடா மயிரே, நீ இப்போ என் ராஜா இல்லைன்ட்டு போயிடுவான் அப்படின்னு அந்த ஃபினிஷிங் லைன் இருக்கும். எக்ஸ்ட்ராடினரி. அந்த வசனத்தோட அந்த கதையை கடத்தின விதம் வேற லெவலாக இருந்துச்சு. ஒவ்வொரு கதையும் அந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வை கடத்துச்சு. நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நீங்கள் வாங்கி படிக்கணும். அதில் நினம்ன்றது ஜா தீபா எழுதியிருக்காங்க. அந்த ஸ்டோரியை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அந்த கதையை மட்டும் நான் ஒரு மூணு நாலு தடவை வாசித்தேன். அது அந்த கதையில் வந்து என்னன்னா, தன்னுடைய கணவனுக்கு பயந்து பயந்து இரவெல்லாம் அந்த பெண்ணு ஓடி ஒளிரா. அவனுடைய நடவடிக்கை maybe it's marital rape அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண்ணுக்கு காதல் எவ்வளோ முக்கியம் அது எனக்கு தெரியல. அந்த அந்த க அந்த கதை வந்து ரொம்ப பாதிச்சுது. படித்ததுமே நான் ரொம்ப நேரம் அந்த கதையை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த கதையிலேருந்து மீண்டு வரவே முடியல. அவ ஓடி ஒளிகிற இடம் இடுகாடு. இந்த நினம்ன்ற வார்த்தை என்னன்னா அது ஒரு கொழுப்பான். அது வந்து ஒரு பிணத்திலிருந்து உருகி ஒழுகிற கொழுப்பு. காரைக்கால் அம்மையார் வந்து அதை பாடியிருக்கிறாங்க. அவ வந்து ஒரு உச்சபட்ச பக்தி, ஒரு கோயிலுக்கு போனால் அப்படியே உச்சத்துல ஒரு பக்தியில உருகிற மாதிரியான ஒரு அந்த பெண். இங்க இந்த இந்த புருஷன் வந்து தினமும் அவளை துரத்துறான். தினமும் பகலெல்லாம் எங்க ஓடி ஒளியிறதுன்னு அவ இடம் தேடிக்கிட்டே இருக்கான்.
ராத்திரி ஆனால் எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறா. ஏதாவது ஒரு சில இரவுகள்ல அவன்கிட்ட மாட்டிக்கவும் செய்கிறான். அதை படிக்கும்போது பெயின்ஃபுல்லாக இருக்குது. பல நேரங்களில் வந்து நம்ம திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளிடுறாங்க. அவளோட விருப்பம் இருக்கா இல்லையா, அவளோட லைஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல ஒரு சீன் சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் சொல்லிடுறேன். அவங்க மாமியார் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் இவளை தேடி துரத்திக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த அந்த கதையில ஒரு வரி வரும். அந்த சீரியல்ல நிகழாத ஒரு விஷயம் இங்க நடக்குது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, பெரும்பாலான சீரியல்கள்ல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. அதை வச்சு மட்டுமே கதையை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நிஜத்துல அது இல்லை. இந்த நினம்ன்றது கொழுப்பு. நான் என்ன பார்க்குறேன்னா ஒரு பெண் உடலா பார்க்குறேன். மேபி அந்த பெண் உடல் அதை வச்சுதான் வந்து இவங்க இந்த கதையை எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த காதல்ன்ற உணர்வெல்லாம் தாண்டி அந்த பெண்ணுக்கு அந்த காதலும் வரவிடாம அவ வாழ்க்கையில திடீர்னு ஒரு கல்யாணத்துல தள்ளி ஃபைனலி what அவன் நினைச்சது எதுவுமே நடக்க, அந்த பெயின் ஃபுல்லாக அந்த கதை முடியறது. கடைசியில் அவன்கிட்ட தோத்து போய் ஒளி இடம் இல்லாமல் அவன்கிட்டயே போய் அவ சரணடைகிற மாதிரி அந்த கதை முடியும். சில கதைகள் நெகட்டிவ் எண்டிங் இருந்தாலும் எல்லாமே தானே காதல். ஸோ அந்த உணர்வின் பேரலைகள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த புத்தகத்தை படித்து பாருங்க. நன்றி. ரொம்ப நேரம் பேசிட்டேனோ.